Taste Daily. Taste the Daily.
எங்கும் கொலை, எதிலும் கொலை என்கிற அளவுக்கு ஸ்டாலின் ஆட்சி நடப்பதாக காஞ்சிபுரம் மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான வி. சோமசுந்தரம் கடுமையாக விமர்சித்துள்ளார். காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் கிழக்கு ஒன்றியத்திற்குட்பட்ட காட்டாங்குளம் ஊராட்சியில் பூத் கமிட்டி அமைத்தல் மற்றும் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. ஒன்றிய கழக செயலாளர் பிரகாஷ் பாபு தலைமையிலும் ஒன்றிய கழக துணை செயலாளரும் காட்டாங்குளம் ஊராட்சி மன்ற தலைவருமான க. செல்வகுமாரன் ஏற்பாட்டிலும் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய முன்னாள் அமைச்சர் வி. சோமசுந்தரம், கஞ்சா, ஹெராயின், மெத்தப்பட்டமைன் போன்ற போதைப் பொருட்களின் நடமாட்டத்தால் குற்றங்கள் பெருகிவிட்டதாக கூறினார். இந்த நிகழ்ச்சியில் கழக அமைப்பு செயலாளர் வாலஜாபாத் ப. கணேசன் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
இன்னைக்கு வந்து 10 கட்சி இருக்குது. ஒரு பக்கம் இப்ப விஜய் ஒரு கட்சி ஆரம்பிச்சிட்டார், சீமா ஒரு கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, விடுதலை சிறுத்தை ஒரு கட்சி, இப்படி பல்வேறு கட்சிகள் இருக்கிறதுனால இப்ப நம்ம வந்து இருக்கிற ஓட்டை நம்ம ஓட்டு எது, நமக்கு விழக்கூடிய ஓட்டு எது, நாளைக்கு நம்ம கூட வரக்கூடிய இப்பவே நம்ம கணக்கு எடுத்து வைக்கணும்.